தாயில்லா குழந்தைகள். இதன் ஆசிரியர் பிரான்சிஸ் பெல்லர்பி. வேர்த்து விறுவிறுக்க கால்கள் தள்ளாட இரண்டு குழந்தைகள் நடந்து சென்றன. பையன் 11 வயசிருக்கும், முன்னால் நடந்தான். பெண் 8 வயசு போல இருக்கும். பாதை முன் மறு ஓரத்தில் பின்தங்கி தொடர்ந்து கொண்டிருந்தாள். ஏன் உலாத்த போயிருக்க வேணும் என அவள் எண்ணினாள். யாராவது எப்பவாவது அண்ணன் கூட உலாத்த போவாளா? மனசில் வருத்தமும் வெறுப்பும் குமிழிட்டது. பையன் வீட்டில் உட்கார்ந்து வழக்கம் போல காப்பியாவது எழுதி கொண்டிருக்கலாம் இல்லையே என நினைத்தான். விழா கொடி அவன் சென்ற பாதை ஓரத்து சுவர் மேல் கவிழ்ந்து தொங்கியது. சிறுமி கொஞ்சம் நின்றாள். பச்சை பசேலென்று பட்டு போல இலை, கிண்ண மாதிரி பூ, மழையில் நன்றாக நனைந்து பிரகாசித்தால் நன்றாக இருக்காதா என்று நினைத்தாள். சுவர் மேல் உடைந்த கண்ணாடி துண்டுகள் நெடுக்க குத்தி வைக்கப்பட்டிருந்தது. வெயில் வெளிச்சம் அதில் பட்டு வைர நகை மாதிரி பளிச்சிட்டது. அவர்களுடைய அப்பா ஒரு பாதிரியார். அவருடைய சர்ச்சைக்கு வார்டனான ஷி ஹராப்பர் அந்த ஊரிலேயே ரொம்ப பெரிய பணக்காரர். நிஜமான நகையென்றால் அப்படி ஒரு நிமிஷத்திற்கு அதை விட்டு வைத்திருக்க மாட்டாரே. வச்சிருந்தாலும் ஜனங்கள் உடைந்த கண்ணாடி துண்டுதான்னு நினைச்சிருப்பார்கள். பிழுக்குக்காரி என்றான் பையன். என்ன ரொம்ப பிழுக்கிக்கிட்டு நடக்கிறையே, பையிலேயே கையை வச்சுக்கிட்டு நடந்தா ஆம்பளாயிடுவியா? உன்னை பார்த்தா அசட்டு பொட்டச்சி மாதிரி தான் இருக்கு என்று சொல்லிவிட்டு காலால் தரையை உதைத்து புழுதியை கிளப்பி கொண்டு காலில் கிடந்த ஜோடுகளை நிசாதாரமாக பார்ப்பது போல பார்த்து பெருமையடித்து கொண்டான் பையன். அவன் நிஜத்தை சொல்லலேன்னு அவளுக்கு தெரியும். சட்டை பையில கை இருக்குதுன்னு அது அவளுக்கு வழக்கம். பிழுக்குகிறதுக்கே தைரியம் தனக்கு கிடையாது என்பது அவளுக்கு தெரியும். ஒரு தடவை அவன் அப்படி சொல்லிவிட்டால் இயற்கையாகவோ நடக்க பேசவோ அவளுக்கு முடியாது. அழுகை அழுகையா வந்தது. ஒன்றும் செய்ய முடியல. பையுக்குள்ள கிடந்த வேர்த்து புழுங்கும் அழுக்கு விரல்களை இறுக்கி மடக்கி நெரித்து கொண்டாள். அப்பொழுதுதான் கிழவி கார்லண்ட் வீட்டு கிழட்டு நாயை பார்த்தான் அவன். அதோ கிடக்கே சோம்பேறி நாயி, அதை எழுப்பி சூவிடுறேன் பாரு. ஏ நாயி, நிழலில் படுத்து கிடந்த சுகத்தில் அது திரும்பவே இல்லை. அது கிழவி வைத்திருந்த கடையின் ஜன்னலுக்கு கீழே படுத்து கிடந்தது. பையன் குனிந்து ஒரு கல்லை எடுத்தான். கொடுமை பண்ணாத, போடாத, போடக்கூடாது. பையன் கல்லை விட்டெறியும் சமயத்தில் அவள் அவனுடைய கையை தட்டிவிட்டாள். கல் நாயின் மேல் விழாமல் மேலிருந்த ஜன்னல் கண்ணாடியை உடைத்து கொண்டு உள்ளே பாய்ந்தது. குழந்தைகள் இரண்டும் பயத்தில் விறைத்து போய் சில்லு சில்லாக சிதறிய கண்ணாடி துண்டுகளை பார்த்து கொண்டு நின்றன. அச்சமயம் ஒரு கிழவியின் கீச்சு குரல் பீதி கொப்பளித்து கொண்டு கத்துவது கேட்டது. பையனுக்கு பயம் சற்று தெளிந்துவிட தப்புவதற்காக சிறுமியின் கையை எட்டி பிடித்து கொண்டு வாடி ஓடிடுவோம் என்றான். அவர்கள் ஓடியே போயிருப்பார்கள். ஆனால் அந்த ஒரு நிமிஷத்திலேயே கிழவி கதவை திறந்து கொண்டு லொங்கு லொங்கு என ஓடி வந்து குழந்தைகளை சுட்டி சுட்டி காண்பித்து ஜன்னலையும் காட்டி கத்த ஆரம்பித்தாள். கிழட்டு நாயும் துணைக்கு நின்று குலைத்தது. மாஸ்டர் டிக், மிஸ் சாரி, என்ன பண்ணிப்புட்டீங்க பாத்தியா? அந்த பெரிய பாறாங்கல்ல விட்டெறிஞ்சு என்னை கொன்ன போட்டிருப்பீங்களே, மயிர் இழையில தப்பிச்சேன். உங்க அப்பா நல்ல பக்திமான். இப்படி இந்த தாயில்லா புள்ளைங்க கொலகாரரா அலைஞ்சி திரியுதுன்னு அவருக்கு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? உங்க அம்மா செத்து போய் 2 வாரம் கூட ஆவலையே, கர்த்தர் கழிச்ச ஞாயிற்றுக்கிழமையிலேயே நீங்க இப்படி செய்யணுமா? நான் வெயிலா இருக்கேன்னு உள்ள இருந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன் என அடுக்கிக் கொண்டே போனாள். மடை உடைத்து கொண்டு பாய்ந்த மாதிரி வார்த்தை கங்கு கரையில்லாமல் புரண்டு பிரவகித்தது. பெண்ணுக்கு கோபம், பயம் இத்தனையும் சொல்ல சொல்ல தடுக்க வேண்டாமா? குழந்தை அவளையே பார்த்து கொண்டு இருந்தாள். ஏதாவது நடந்து, பெருசா நடந்து இந்த வார்த்தையை அணை கட்ட வேண்டும். அம்மா செத்து 2 வாரம் ஆச்சு என்ற வார்த்தைகளே பிரவாதது மாதிரி துடைக்கப்பட வேண்டும். பெருசா ஒன்று நடக்கத்தான் செய்தது. பையன் முறுக்காக அந்த கல்லை ஜன்னல் மேல் குறிப்பார்த்து எரியவில்லை. நாயின் மேல் போட்டேன் என்றான் உரத்த குரலில். அப்படியா என்று கிழவி கீச்சிட்டாள். அவளுடைய கைகள் பதறின. வானத்தையும் பூமியையும் மாறி மாறி பார்த்து அங்கலாய்த்து, வாயில்லா பிராணியாச்சே, பாவம், இப்பதானடி அம்மா உன் குழந்தைய மண்ணுக்கு பறிகொடுத்த என நாயிடம் கதற ஆரம்பித்து விட்டாள்.
நாயின் குலைப்புகளுக்கு இடையே பையன் இடைமறித்து தன் பதிலை கோஷித்தான். நாய் மேலே போடுறதுக்கு இல்லை, ஒரு பெரிய வண்டு அது மூக்கு கிட்ட பறந்து வந்தது. கொட்டிவிடுமேன்னு கல்லை போட்டேன், வண்டு விரட்டி போட்டேன். ஆனாக்கா கல்லு தான் ஜன்னல் மேலே பட்டு உடஞ்சி போச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்கு. அப்பா கிட்ட சொல்லி பணத்தை அனுப்ப சொல்றேன். என்ன ஒரு ஆச்சரியமான பொய்! மகா பெரிய இதிகாச உதயத்துக்கு உகந்த பொய். குழந்தைகளின் பீதி தளர்ந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. கிழவியின் முன் தொண்டை கம்மிய நாயின் முன் தளர்ந்து போய் நின்றார்கள். குழந்தைகள் பொய்யே சொல்லாதவை. தாயாருக்கும் தெரியும், தகப்பனாருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும் பொய் சொல்ல மாட்டார்கள் என்று. அண்ணன்னா இப்படியல்லவா இருக்கணும்? அண்ணன்னா இவன்தான் அண்ணன். நம்ம யார் இனி என்ன செய்ய முடியும்? சிறுமியின் மனதில் பெருமையும் பரிவும் குமிழிட்டது. கிழவியின் தன்மை அடியோடு மாறியது. அப்படின்னா அது வேறதான். வாயில்லா ஜீவனுக்கு உதவி பண்ணினீங்க. எப்படி இருந்தாலும் கல்லு கல்லு தான். மாஸ்டர் ஸ்டிக், நீ இனிமேல் இப்படி கல்லெல்லாம் விட்டு எறியாத. கல் எடுத்தா போடக்கூடாது, அதுதான் சட்டம். அதை பற்றி இனிமே என்ன பேச்சு? உங்க அப்பா தான் பணத்தை அனுப்ப போறாங்களே, அனுப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியுமே. எப்படி இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு பிறந்த குழந்தைகள் இல்லை, சூரியன் மாதிரி பொய்யே சொல்லாதே என அலப்பிக்கொண்டாள். கிழவி கொடுத்த பட்சணங்களை தின்று கொண்டு மேலே நடந்து சென்றன குழந்தைகள். பிலோ, அதாவது கலப்பை என்ற பெயருள்ள கள்ளுக்கடை கதவு சாத்திருந்தது. வாசலில் பூனைக்குட்டி படுத்து கிடந்தது. ஒருத்தரும் இல்லை, சத்தமே கேட்கல. குதிரை மாசாலி மரசோலைக்கு அப்புறம் பாதிரியார் வீடுதான். நாஸ்திக பண்ணையார். சர்ச்சுக்கு வராததால தோட்டத்தில் குதிரை குட்டிகள் உண்டு. அவை கூட ஓடக்காணும். வேலி ஓரத்தில் தலையை குனிந்து ஆட்டிக்கொண்டு நெருங்கி நின்றார்கள். அப்பா கிட்டையையும் அதையே தான் சொல்லணும் என்றான் பையன். ஆகட்டும், கிழட்டு கிழவி. ஆமா, உன்னை ஏன் அவ்வளவு தூரம் நடத்தி இழுத்தடிச்சேன்னு இருக்கு எனக்கு. நடக்கிறதுக்கு கஷ்டமாவே இல்லையே, எனக்கும் நல்லாதானே இருந்தது.
கருப்பு வர்ண முட்டாயி ரெண்டு தான் மிச்சம், என் பங்கு. தோளோடு தோள் ஒட்டும்படியாக ஜோடியாக தலையை குனிந்து கொண்டு நெருங்கி நடந்து சென்றார்கள். கவனிப்பாரற்று வெறிச்சோடி கிடக்கும் புஷ்ப பாத்திகளை தாண்டி நிசப்தம் கிடந்த பழைய வீட்டுக்குள் புகுந்தார்கள் அந்த குழந்தைகள். முற்றும்.